அனைவருக்கும் வணக்கம். Welcome to Velai T N channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு நீலகிரி மாவட்டத்திலிருந்து மேல்நிலைப் பள்ளிக்கான தற்காலிக ஆசிரியர் பணிக்கான காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. வாங்க, இதுக்கான முழு வீடியோவை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இது போன்ற அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளை தெரிஞ்சு கொள்ள நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தமிழக அரசு மேல்நிலைப்பள்ளி நீலகிரி மாவட்டத்தில் தற்காலிக ஆசிரியர் பணிக்கான காலி பணியிடங்கள் முப்பது ஏழு அன்று அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான முழு வீடியோவை வாங்க பார்க்கலாம். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் தொகுப்பு ஊதிய பட்டதாரி ஆசிரியர்களுக்கான வேலை செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் வந்து தமிழில் ஒரு ஆசிரியர், கணிதம் மேக்ஸில் ஒரு ஆசிரியர், சமூக அறிவியல் சோஷியல் சயின்ஸில் ஒரு ஆசிரியர் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது காப்பாளர் கார்டியனை பொறுத்த வரைக்கும் ஆண் பிரிவில் ஒருத்தவங்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது உடற்கல்வி ஆசிரியர் பெண் பிரிவில் ஒருத்தவங்க வேணும்னு இதில் குறிப்பிட்டிருக்கு. அடுத்தது இதற்கான கல்வி தகுதியை பார்ப்போம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு சம்பந்தப்பட்ட பட்டப்பிரிவில் இளங்கலை பட்டம் முடிச்சிருக்கணும்னு, அந்த பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒன்றும் இல்லை, பட்டப்படிப்புனா யூஜி முடிச்சுட்டு பிஎட் முடிச்சிருக்கணும். பட்டதாரி ஆசிரியர் அதாவது தமிழில், அடுத்தது மேத்தமெட்டிக்ஸில் கேட்டிருக்காங்க, அடுத்தது சோஷியல் சயின்ஸில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து காப்பாளர் காப்பாளர் கார்டியன் பதவிக்கு யூஜி முடிச்சிருந்தாலே போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது உடற்கல்வி ஆசிரியருக்கு வந்து உடற்கல்வி பிரிவில் இளங்கலை உடற்கல்வி பட்டய படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு இதில் சொல்லியிருக்காங்க. இதுவே நீங்கள் வந்து டெட்டில் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் முன் அனுபவம் உங்களுக்கு இருந்தாலும் இந்த வேலைக்கு முன்னு முன்னுரிமை கொடுக்கப்படணும் இதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது இந்த வேலை பணி வந்து முற்றிலும் தற்காலிகமான பணின்னு இதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து தற்காலிக பணி தான், உங்களுக்கு நிரந்தரமான வேலை கிடையாது. ஓகேங்களா? இந்த கல்வியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இந்த கல்வியாண்டுக்கான ஒரு தற்காலிக பணி மட்டுமே இதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுவே நீங்கள் ஒரு பழங்குடிய பழங்குடியினராக இருந்தால் முன்னுரிமை அளிக்கப்படும் இந்த பதவிக்குன்னு இதில் தெரிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது இதற்கான சம்பள பட்டியலை பார்ப்போம். சம்பளம் பொறுத்த வரைக்கும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மாதம் பதினைந்து ரூபாயினும், அதாவது பதினைந்தாயிரம் ரூபாயினும், கார்டியன் காப்பாளர்களுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாயினும், உடற்கல்வி ஆசிரியர் பெண்ணுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் விகிதமும் தொகுப்பூதியமாக வழங்கப்படும்னு இதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதை வந்து எப்படி விண்ணப்பம் வந்து விண்ணப்பிக்கணுன்றதை பார்ப்போம். விண்ணப்ப படிவம் வந்து நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி விண்ணப்பத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து பத்து எட்டு, அதாவது இந்த மாதம் பத்தாம் தே தேதி மாலை ஐந்து மணிக்குள்ளார நீங்கள் போஸ்ட்டில் தான் இதை அனுப்பணும். ஓகேங்களா? நீங்கள் உங்களுடைய சான்றிதழ்கள் நகல்களை இணைச்சி போஸ்ட்டு மூலமாக நீங்கள் அனுப்பணும். ஓகேங்களா? இது யாருக்கு அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர், மாவட்ட ஆட்சியர் கூடுதல் வளாகத்திற்கு, உதகை மாவட்டம், அதாவது உதகை மாவட்டம் ஆறு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி ஆறு இந்த முகவரிக்கு நீங்கள் உங்களுடைய சான்றிதழ்கள், விண்ணப்ப படிவம், முன்னனுபவ சான்றிதழ், அடுத்தது உங்களோட ஆதார், மற்ற இதர சான்றிதழ்களுடைய நகல்களை நீங்கள் இந்த அட்ரஸுக்கு பத்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள்ளார போஸ்ட் மூலமாக நீங்கள் அனுப்பி வைக்கலாம். இல்லை நேரடியாக நீங்கள் கொண்டு போய் கொடுக்கறதுனால கொடுக்கலாம். ஓகேங்களா? வாங்க இந்த விண்ணப்ப படிவத்தை எப்படி பூர்த்தி செய்யணுன்றதை நம்ம பார்ப்போம். விண்ணப்ப படிவத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்படி தான் இருக்கும். இதில் என்னென்ன கேட்டிருக்காங்க, என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்ப்போம். தற்காலிக ஆசிரியர் பணிக்கான விண்ணப்ப விவரம்னு கேட்டிருக்காங்க. விண்ணப்பதாரருடைய பெயர் தமிழ்லையும் விண்ணப்பதாரருடைய பெயரை ஆங்கிலத்திலையும் குறிப்பிடணும். இது உங்களுடைய சான்றிதழ்களில் இருக்க சரியான பெயர் இதில் குறிப்பிடணும். ஓகேங்களா? அடுத்தது திருமணமான பெண்களாக இருந்தால் கணவரோட பெயரும், மற்றவர்கள் அவங்களோட தகப்பனார், அதாவது அப்பாவோட பெயரும் இதில் போடணும். பிறந்த தேதி, அடுத்தது விண்ணப்பதாரரை தொடர்பு கொள்ள வேண்டிய எண், உங்களோட மொபைல் நம்பர். ஓகேங்களா? அடுத்தது உங்களோட முழு முகவரி, தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரியை நீங்கள் இங்கே குறிப்பிடணும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய டென்த்து மார்க் கேட்டிருக்காங்க. எஸ்எஸ்எல்சி மதிப்பெண் சான்றிதழுடைய எண். ஓகேங்களா? உங்களுடைய மார்க் ஷீட்டோட எண், நீங்கள் தேர்ச்சி பெற்ற மாதம் மற்றும் வருடம். அதே போல் டுவெல்த்து டுவெல்த்து சான்றிதழோட எண், தேர்ச்சி பெற்ற மாதம் வருடம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் உயர்கல்வி ஏதாவது முடிச்சிருப்பீங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிடிஇடி உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு இந்த இது பொருந்தும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஏ அண்ட் பிஎட் முடிச்சிருந்தீங்கன்னா அது என்ன ஸ்ட்ரீம், எந்த சப்ஜெக்டில் முடிச்சிருக்கீங்க. இதுவே நீங்கள் வந்து ஒரு பிஜி ஹோல்டராக இருந்தீங்கன்னா எம்ஏ பிஎட். ஓகேங்களா?
அடுத்து நீங்கள் பட்டப்படிப்போட சான்றிதழ் என்ன குறிப்பிடணும். அதே மாதிரி தேர்ச்சி பெற்ற மாதம், வருடம். ஓகேங்களா? இதுவே நீங்கள் வந்து டெட்டு டிஆர்பி ஏதாவது முடிச்சிருக்கீங்களான்ட்டு கேட்டிருக்காங்க. முடிச்சிருந்தீங்கன்னா ஆம், முடிக்கலன்னா இல்லைன்னு கொடுங்க. ஒருவேளை நீங்கள் ஆம் டிக் பண்ணிங்கன்னா அந்த சான்றிதழோட எண்ணு, அதே போல் அந்த ஆண்டு, தேர்ச்சி பெற்ற ஆண்டு, அடுத்தது டெட்டு டிஆர்பியில் நீங்கள் எடுத்த மதிப்பெண். ஓகேங்களா? அடுத்தது விண்ணப்பிக்கும் பணியின் தன்மை. நீங்கள் வந்து தற்காலிக இடைநிலை ஆசிரியர் இல்லை தற்காலிக பட்டதாரி ஆசிரியர் இல்லை பட் தற்காலிக முதுகலை ஆசிரியரான நீங்கள் இதில் எதுவோ நீங்கள் அதை குறிப்பிடணும். ஓகேங்களா? இதுவே வந்து தற்காலிக ஆசிரியர் பணிக்கு நீங்கள் கேட்டிருக்கீங்கன்னா உங்களுடைய பள்ளி பெயர் மற்றும் அதனுடைய ஊரை வந்து இங்கே தெளிவாக குறிப்பிடணும்னு இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒன்றியத்துடன் உங்களுடைய ஒன்றியத்தின் பெயர், உங்களுடைய மாவட்டம், அடுத்து நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய இடம் மற்றும் என்னைக்கு விண்ணப்பிச்சிங்க, உங்களோட சைன். ஓகே, இதோட இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சதுக்கப்புறம் நம்ம போஸ்ட்டில் என்னென்ன அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரு ஆதார் கார்டு நகல், ஆதார் கார்டு நகல், அடுத்தது உங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கு பிறந்த சான்றிதழ். ஓகேங்களா? பிறந்த சான் சான்றிதழ் அதோட நகல். அடுத்தது உங்களுடைய கல்வி தகுதி டென்த்து, டுவெல்த்து, யூஜி, பிஜி, நீங்கள் முன் அனுபவம் வச்சுருந்தீங்கன்னா முன் அனுபவ சான்றிதழ், டெட்டு டிஆர்பியோட சான்றிதழ் முடிச்சிருந்தீங்கன்னா அதோட சான்றிதழ், இதோட சான்றிதழ்களை ஒரிஜினலில் இதோட நகல்களை அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் இது கூட அனுப்பணும். அட்ரஸ்னால் ஒன்றும் இல்லை, உங்களோட கையொப்பம் அதில் இட்டிருக்கணும். ஓகேங்களா? இதற்கோட நகல்களை நம்ம அட்டாச் பண்ணி வீடியோ கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் எந்த அட்ரஸ்ன்னு கீழே கொடுத்துருக்கோம், நீங்கள் அதை கூட செக் பண்ணிக்கலாம். நீங்கள் தபால் மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ போயிட்டு நீங்கள் இந்த அப்ளிகேஷனை அவங்கக்கிட்ட கொடுத்து உங்களுக்கான பணியிடத்துக்கு விண்ணப்பத்தை விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற மேலும் பல அரசு சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பு செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.